ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா பாத்திரமெல்லாம் விளக்கியாச்சு. தண்ணி கேன் யார் யாருக்கு போடணுமோ போட்டாச்சு. இன்னைக்கு வந்து கீரை நம்ம எடுக்க போகணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா சாயந்தரம் வந்துடுவா. பாப்பாவுக்கு நம்ம ஒரு இது முட்டைக்கோசு தான் அரிஞ்சு பொரியல் பண்ணுங்க. இதில் ஒரு கதை இருக்குங்க, இருங்க சொல்கிறேங்க என்னென்னு. இப்போ பாருங்க, ரசம் இருக்குங்க. இது காலையில் வச்சு ரசம் போதும், சாயந்தரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. காலையில் ரசம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் கொஞ்சம் இருக்குங்க. தயிர் இருக்குது. அப்புறம் நேற்று பாக்கெட் தயிர் வாங்கினா இப்போ கூட நான் கரைச்சி குடிச்சிக்குவேன். தயிர் இருக்குதுங்க, பாக்கெட் தயிர். இப்போ பாருங்கள், முட்டைக்கோசு. முட்டைக்கோசு ரெடி ஆகிட்டுருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபு சம்சாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முட்டைக்கோசு பொரியல் செஞ்சாங்க. முட்டைக்கோசு பொரியல் செய்யும்போது என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி நிறையா ஊற்றிட்டாங்க. தண்ணி நிறையா ஊற்றுனால என்ன ஆகிப்போச்சு, அது முட்டைக்கோசு சூப்பு மாதிரி ஆகிப்போச்சு. முட்டைக்கோசு பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, கம்மியாக நம்ம ஊற்றிட்டாவே பார்த்திங்கன்னா முட்டைக்கோசுக்கு போதுமான அளவு. ஏன்னா முட்டைக்கோசு பார்த்திங்கன்னா அது வந்து நீர் சத்து இருக்கிறனால அது சீக்கிரம் இதாகி தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து சமையல் பார்த்திங்கன்னா நானே கற்றுட்டு தான், யார் சொல்லி நம்ம கற்றுக்கலைங்க. ஒருத்தர் செய்கிறத நான் கவனமாக பார்ப்பேன். ஒருத்தருடைய அனுபவம் இது எப்படி செய்வாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்குவேன். அதே மாதிரி நான் செய்வேன். நான் முடிஞ்ச அளவுக்கு சமையல் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்ப்பேன். அதே மாதிரி நான் சமையல் செய்வேன். எப்படி என்னென்னு நம்ம செஞ்சு பழகிறதுன்னா, நம்ம ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒருத்தர் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படிம்பாங்க. அதன்படி நான் செஞ்சு சமையல் கற்றுட்டு தாங்க. இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் வந்து கம்மியாக தண்ணி வச்சு நம்ம முட்டைக்கோஸ் வணக்கிட்டா, இப்போ முட்டைக்கோஸ் என்ன நன்மைங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடல் புண்ணு சரியாகு. இப்போ பார்த்தீங்கன்னா இலவச தம்பி இதை கேட்டால் எதுனா எது எடுத்தாலும் குடல் புண்ணு நான் சரியாகுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாப்பி இலவச தம்பி. ஆனால் அது உண்மையில் அப்படித்தாங்க. முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடல் புண்ணு இருந்துச்சுன்னா இதை கொதிக்க வச்சு நம்ம நீரும் கூட குடிக்கலாம், அந்த தண்ணி குடிக்கலாம். இல்லைன்னா முட்டைக்கோஸ் சாப்பிட்டாலும் நம்ம அல்சர் இருக்கிறவங்களுக்கு இதுவுமே சரியாகுங்க. இப்போ முட்டைக்கோஸ் ரெடி ஆயிடுச்சு. நீ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ சருவி வச்சுருக்க. நீ தேங்காய் பூ போட்டு நம்ம கிளறுனா முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. நீ பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுட்டு அரிசி சாப்பாடு வந்து ஊற வச்சிருக்கு, ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு நம்ம போய் கீரை எட்டு வந்து சாப்பாடு குக்கரில் வச்சுட்டுன்னா சாப்பாடு ரெடி ஆயிருங்க. அவ்வளோ, வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, கீரை வாங்க தோட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், பாலக்கீரை வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கி தான் பாலக்கீரை கொடுத்துருக்குறாங்க. நல்லா கீரையெல்லாம் எடுத்தாச்சு, கம்மியாக தான் எடுத்துருக்கேன். வண்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். கீரை பாருங்கள், இதான் பாலக்கீரை. தெரியுங்க பாலக்கீரை. இன்றைக்கி யாராச்சும் பாலக்கீரை வேணுன்னா வீடியோ பார்த்துட்டு வாங்கோ. நீ நம்ம கிளம்பலாங்க, ஓகேங்களா?